இப்போ முருங்கைக்காய் நம்ம வேக வச்சு எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ இந்த முருங்கைக்காவை இதை நல்லா அப்படியே சீவிடுறோம். கத்தியில் வச்சு இப்படி சீவிடுவோம். சீவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவ்வளோதான். நல்லா வேக வச்சு இந்த சதியை மாத்திரம் உள்ளே இருக்கிற சதியை மாத்திரம் எடுத்துருவோம். இந்த மாதிரி உள்ளே இருக்கிற சதையை மாத்திரம் நம்ம எடுத்துக்குவோம். நம்மளுக்கு அந்த இது தேவையில்லை, மேலே இருக்கிற தேவையில்லை, இதை மாத்திரம் எடுத்துருவோம். அவ்வளோதான். இப்படி தான் எடுத்துடணும். ஃபுல்லாகவே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு எடுத்துட்டேன். நல்லா வேக வச்சா இது மாதிரி அப்படியே வந்துடும். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. இது மாதிரி எடுத்துகிட்டு நான் காமி. இப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டோம். முருங்கைக்காய் எல்லாத்தையும் சீவி எடுத்துட்டோம். அது உள்ளே இருக்கிறது மாத்திரம். இந்த தோலெல்லாம் இந்த பாருங்கள் எடுத்துட்டோம் நம்ம. இந்த தோலெல்லாம் தனியாக எடுத்துட்டோம். இதில் பாருங்கள், தோல் இல்லை, ஒன்றுமே இல்லை. எல்லாத்தையும் காலி பண்ணி எடுத்தாச்சு. உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு சும்மா ஒரு திருப்பி திருப்பி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையமாக ஊற்றிக்குவோம். அதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஒரு கணம் சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாம், நம்ம இஷ்டம்தான். முருங்கைக்காவில் எண்ணெய் காஞ்சி வரட்டும். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்குவோம். நல்லா கொஞ்சம் நிறையமாகவே போட்டிருக்கோம், ஒரு ஸ்பூன் மேலேயே.
கடுகு பொரிஞ்சு வந்துருச்சு. நல்லா ஒரு 15 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகா ஒரு 2 காஞ்ச மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கினேன். கருவேப்பிலை போட்டுக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம், எடுத்துகிட்டு வந்தாங்க இல்லையா முருங்கைக்காய், அந்த தொக்கு நம்ம இதில் போட்டுக்குவோம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கூட சேர்த்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் நான் உப்பு சேர்த்துக்கினேன். வெறும் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வெளியே வைக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்ல. நீங்கள் ஒரு வாரம் வச்சு கூட நீங்கள் அதை சாப்பிட்லாம். இப்போ கொஞ்சோண்டு புளி தண்ணி கரைச்சி நல்லா கட்டியாக இதில் ஊற்றிடுங்க. இப்போ நம்ம புளி தண்ணி நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுக்கிறோம், இதை ஊற்றிடுவோம். நம்ம இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு துவையல் மாதிரி வச்சு சாப்பிட்லாம். நம்ம இஷ்டம்தான், நல்லாயிருக்கும். ஆனால் இட்லி தோசைக்கு இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா வெறும் மிளகாத்தூளெல்லாம் போட்டுருக்கேன். நல்லா சட்னி மாதிரியே தான் இருக்கும் இது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். கொஞ்சம் நல்லா கொதித்து வரட்டும். ரெடி ஆயிடுச்சு முருங்கைக்காய் தொக்கு. பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுவோம். ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள், கலரும் நல்லா இருக்குது. நல்லா ரெடி பண்ணிட்டேன். இப்போது நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்காய் தொக்கு மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கம்மா. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்மா. பாருங்கள், நல்லா பண்ணிட்டேன். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள் முருங்கைக்காய் தொக்கு.